அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்கான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடைய யோகம் உங்கள் பேர்களுக்குள்ளான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஹரிதா அப்படிங்கிற பேருடையவங்க குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூட்டி டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட்டோட விளக்கங்கள் இந்த ஆரம் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசை பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். ஹரிதா என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், தனக்கு ஆதாயம் இல்லாத எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் ஈடுபட மாட்டீங்க. மூணாவது பாயிண்ட், உங்களுக்கு இந்த ஹரிதா அப்படிங்கிற பேர் போக செல்ல பேர் ஒன்று கண்டிப்பாக இருக்கும். நாலாவது பாயிண்ட், குடும்பத்தில் எப்போதுமே நிம்மதி இருக்காது. அஞ்சாவது பாயிண்ட், மைண்டு டெப்ரெஷன் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. ஆறாவது பாயிண்ட், புத்திசாலியாக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. எட்டாவது பாயிண்ட், அம்மா மேலே வெறுப்புகள் இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட், சின்ன வயசுலேயே அம்மா வளர்ப்பில் வளராமல் மற்றவங்க வளர்ப்புலையோ தாத்தா பாட்டி வளர்ப்புலையோ வளருவீங்க. பத்தாவது பாயிண்ட், எப்போதுமே உங்கள் சேஃப்டிக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. 11வது பாயிண்ட், அம்மா டாமினேஷனாக இருப்பாங்க. 12வது பாயிண்ட், அம்மாவுக்கு ஈகோ குணம் அதிகமாக இருக்கும். 13வது பாயிண்ட், உங்களுக்கு முன்கோபம் இருக்கும், எதுலையுமே பொறுமை நிதானம் இருக்காது. 16வது பாயிண்ட், யாருமே நம்மளை சரியாக புரிஞ்சுக்கிடல அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் அடிக்கடி இருக்குங்க. 15வது பாயிண்ட்டு, படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அமையும். நீங்கள் படித்த படிப்பு ஒன்றா இருக்கும், பார்க்குற வேலை ஒன்றா இருக்கும். 16வது பாயிண்ட், அப்பா குடும்பம் வந்து சாமியாடி குடும்பமாக இருக்கும். 17வது பாயிண்ட், சாப்பாடு விஷயத்தில் அதிகமாக கோவப்படுவீங்க, குறை சொல்வீங்க. 18வது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. 19வது பாயிண்ட், இளம் வயதிலேயே அப்பா இழந்திருப்பீங்க, இல்லைனா அவருக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கும். 20வது பாயிண்ட், பிளட் ப்ரெஷர் இதே கோளாறால் அவதிப்படுவீங்க. 21வது பாயிண்ட், உங்களுக்கு உடல் சூடு அதிகங்க, அதன் காரணமாக தலைவலி வயிற்று வலியால் அவதிப்படுவீங்க. 22வது பாயிண்ட், எதையும் பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் பண்ண மாட்டீங்க. 23வது பாயிண்ட், உட்கார இடத்துல பயில்சாலியாக கொப்பளத்தாலே அவதிப்படுவீங்க. 24வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. 25வது பாயிண்ட், எதுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் எவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிட மாட்டீங்க. 26வது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. 27வது பாயிண்ட், அவசர புத்தி உண்டு. 28வது பாயிண்ட், உட்கார இடத்துல பயில்சாலி அளவு கொப்பளத்தாலே அவதிப்படுவீங்க. 29வது பாயிண்ட், தம்பி தங்கச்சி மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க, அதான் அதற்கு மாறாக அவர்களால் உங்களுக்கு ஏமாற்றமே ஏற்படும். 30வது point, Aadhaar card, voter ID இதெல்லாம் பெயர் எடுத்து சொல்லி மிஸ்டேக் பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. 31வது பாயிண்ட், உங்கள் மேலே கண் திருஷ்டி அதிகங்க. 32வது பாயிண்ட், ஒரு குழந்தை உங்களுக்கு அபார்ஷனோ அல்லது குறைஞ்ச வயசுல இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. 33வது பாயிண்ட், நைட்டில் தூங்குறப்ப வித்தியாச வித்தியாசமான கனவுகள் வரும். 34வது பாயிண்ட், தனிமை விரும்பியாக இருப்பீங்க அல்லது லோன்லினஸ் ஃபீலிங் இருக்கும். 35வது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. 36வது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. 37வது பாயிண்ட், லைஃப்பில் புது வீடு கட்டுவீங்க. 38வது பாயிண்ட், தாய்மாமா உங்களுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது, அதனால தாய்மாமா ஒரு பகையாக இருக்கும்.
39வது பாயிண்ட்டு நகையோ அல்லது பணத்தையோ சர்டிஃபிகேட்ஸோ தொலைச்சிருப்பீங்க. 40வது பாயிண்ட்டு என்னடா வாழ்க்கை இது, இப்போ சரி தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு அடிக்கடி வருங்க. 41வது பாயிண்ட்டு பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கங்களை அனுபவிக்க தடைகள் இருக்கும். 42வது பாயிண்ட்டு வயசு வித்தியாசமுள்ள கணவர் அமைவார். 43வது பாயிண்ட்டு ஆண் குழந்தை நினச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசோடைய ஃபியூச்சர் நினச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 44 பாயிண்ட்டு திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 45வது பாயிண்ட் சொத்து சேர்க்கைகள் உண்டு. 46வது பாயிண்ட்டு சொந்த வீடு யோகம் உண்டு. 44 ஏழாவது பாயிண்ட் வீடு கட்டுறதுல அவ்வளோ சீக்கிரம் வீடு கட்டிட மாட்டீங்க, தடை தாமதங்களை கடந்து தான் வீடு கட்டுவீங்க. 48வது பாயிண்ட்டு காதல் ஃபெயிலியராக இருக்கும் வாலிப வயசில். 49வது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் சைவன குற்றம் இருக்குதுங்க, அது உங்கள் பேரே சொல்லுது. சைவனம் இருந்துச்சு அப்படின்னா கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் அடிபடுறது, கால் வலி, கால் வளர்ச்சிகள் இருக்கும். நைட்டில் நிம்மதியான தூக்கம் இருக்காது, திருப்தியான தூக்கம் இருக்காது, திடீர்னு இறந்து போயிடுவோமோ அப்படிங்கிற மரண பயம் இருக்கும். திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. எவ்வளோ பணம் வந்தாலும் அதை மிச்சப்படுத்த முடியாதுங்க. இதுதாங்க சேவனைக்குண்டான அறிகுறிகள். கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கும் சரி, உங்கள் குடும்பத்தில் ஆண் வாரிசுகளுக்கு கண்டிப்பாக அது இருக்குங்க. கண்டிப்பாக இதுக்கு நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு தாராளமாக பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்கள். 3 மாதத்தில் உங்களுக்கே நல்ல அனுபவ ரீதியாக வித்தியாசங்கள் தெரியும். 50வது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் ஹரிதா என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க, ஜாதகத்தை சொன்னால் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.